எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் 5/12/2025 வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் என்று பிரதமை திதி, தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்த நாம யோகம் 9:55 வரை, பின்பு சாத்திய நாம யோகம். இன்றைய கரணம் பாலவ கரணம் 3:37 வரை மட்டுமே, பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 1:32 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். துலாம் ராசிக்கு முழுவதுமான சந்திராஷ்டம நாள் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சகத்தில் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? இப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாச வழிபாட்டில் காலை வேளை இறை வழிபாடுன்னு சொல்லியிருக்கும். அது போல மாலை தீபமும் வழிபாட்டுக்கு உரியதுதான். அந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் இல்லை. இந்த கார்த்திகை ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இரவு சீக்கிரமா வந்துடும், கொஞ்சம் வெளிச்சமே இருக்காது. அதனாலதான் இந்த தீபம் கார்த்திகை மாதம் முழுக்கவும் ஐப்பசிலே இப்போ அந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ கார்த்திகையில இன்னும் ஸ்பெஷல், இன்னும் கொஞ்சம் கருப்பாவே வந்து ஆள்முகம் தெரியாத அளவுக்கே மாறிடும். அப்போ இந்த தீபங்களை தினந்தோறும் கார்த்திகை மாதங்கள் காலை மாலை வீட்டின் வாயற்படியில் ஏற்றி வைப்பது மிகுந்த சிறப்பை தரும். ஒரு ஒளி வெளிச்சம் வீட்டிற்குள், அதாவது அருள் வெளிச்சம் சொல்லுவோம். எல்லாமே நம்மெல்லாம் அருள் புருஷர்கள் தானே. நம்மெல்லாம் அருள் இல்லாம வர முடியுமா இந்த உலகத்துக்கு? அருளோடு வந்த நாம் அருளோடவே பயணிப்போம். அனைத்து வகையான செல்வங்களையும் இறைவன் தீபத்தின் வழியே பெற்று மகிழ்வோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டம் கேளிக்கைகள் உண்டு. நீண்ட நெடுநாள் விரும்பிய ஒரு பொருள் உங்களை வந்து சேரும். வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே சிறிது நினைத்த அளவுக்கு அந்த ஒரு செயலை செய்ய முடியவே என்ற ஒரு சில ஏமாற்றங்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனத்துடன் பணியாற்றி வெற்றி வாகை சூடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி கேளிக்கை கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா வகையிலும் வெற்றி ஏற்றங்கள் உங்களை வந்து சேரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். அன்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கருணை அத்தனையுமே இந்த நாளில் கடகத்திற்கு உண்டு. சிறப்பான ஒரு செயல்கள் நடக்க காத்திருக்கிறது. பிள்ளைகள் வழியில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பாராட்டுக்குரிய நாள். என்றோ செய்த நற்பலனுக்கான பரிசும் பாராட்டும் உங்களை வந்து சேரும். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சில அலைச்சல் திருச்சல், கொஞ்சம் நான் நடந்துகிட்டே இருக்கிறேன் சொல்ற மாதிரி ஓட ஓட தூரம் குறையல அப்படின்னு நீங்க இந்த நாளை வந்து நீங்க கடந்துதான் தீரணும், வேற வழியே கிடையாது. எல்லா வகையிலும் ஏற்றம் பொருந்திய நாளாக இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் அல்லது குடும்ப உறவுகளின் வார்த்தைகள் கவனமாக இருப்பது கன்னியை பொறுத்த மட்டும் ஏற்றமும் சிறப்பை தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் அப்படி இல்லை. ஏன்னா வந்து சில சந்திராஷ்டம நிகழ்வுகளால் என்னன்னா தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டு. சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்கணும்ன்றதான் இன்றைய நாள் சொல்லப்படுகிற விஷயம். கவனம், எச்சரிக்கை தேவை துலாமுக்கு இன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாளில் கிரகங்கள் அத்தனையும் ஏற்றத்துடன் மாற்றங்கள் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. சுக்கிரன், சூரியன், ராசி அதிபதி செவ்வாய் இணைந்த ஒரு காம்பினேஷன் வந்து பொருளாதாரத்துக்காகவும் இயங்கும், பணிகளுக்காகவும் இயங்கும். இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ரெண்டுமே கைகூடி வர ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து பொறுமை, மகிழ்ச்சி, எல்லா வகையிலும் வெற்றி, இது அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். வரவுகள் மேம்படும். இந்த நாள்ல உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பொருளாதார உயர்வு அபரிதமாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதுமே எல்லாவற்றையும் அடைந்ததை போல மகிழ்ச்சி அடைபவர்கள் யாருன்னு கேட்டா மகரம் தான். டிவி வாங்குறதுக்கு முன்னாடி ரிமோட் கவர் வாங்கி வச்சிருவாங்க. அப்போ கொஞ்சம் அட்வான்ஸா போறாங்கன்னு இல்லை, கான்பிடென்ட் அந்த லெவல்ல இருக்கிற மகர ராசி இந்த நாள் அவர்கள் சிறப்பாகவே இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். சற்று தன்னோட சுய பரிசோதனை செஞ்சுக்கிறது கும்பத்தை பொறுத்தளவு ரொம்ப ஒரு பிளஸ்ன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா தன் தவறை உணராத வரை அல்லது தன்னுடைய சிறு சிறு பிழைகளை உணராத வரை திருத்தி பார்க்க முடியாது. அதனால இந்த நாள்ல அதை செஞ்சுக்குங்க. அதை செஞ்சாவே நீங்க அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கும்பத்தை பொறுத்த மட்டும் வெற்றிகள் கூட இருந்தாலுமே சில விஷயங்கள் பார்த்து தானே நடந்துக்கணும். அதன் பிரகாரம் அன்றாட தேவைகளை பணிகளையும் பார்த்தீங்கன்னா இதனால் சிறப்பாகவே இருக்கிறது. இந்த நாள் ஒரு உங்களுக்கு வெற்றிகரமான நாள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் வந்து எப்பொழுதுமே வெற்றி கிடைக்குமா? அதாவது வெற்றி கிடைச்சா அது அன்னைக்கே மறந்துடும். தோல்வியில தான் நிறைய பாடங்களே கிடைக்கும். வெற்றி பெற்றிருந்தா கூட நிறைய மறந்துடுவோம். அந்த தோல்வியில் கிடைக்கின்ற பாடம் உங்களை பெருமளவில் இட்டு செல்லும். இந்த நாள் உங்களுக்கான ஒரு சிறப்பான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவையான இரையாற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலினால் மற்றவர்களுக்கு நல்லதை சொல்லி நல்ல விஷயத்தில் பழகி கொண்டால் மீனராசிக்காரர்கள் மிகுந்த அற்புதமும் எளிமையும் நிறைந்த ஒரு அன்பு ராசி. இந்த ராசி மேலும் வளர்வதற்கு இது உதவி செய்யும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.